என் பெயர் அபிராமி. எனக்கு வயது இருபத்தி ஐந்து. மூன்று ஆண்டுக்கு முன் நிறைய பாத்திரம் பண்டங்கள், துணிமணிகள், நகைகள் என அனைத்தும் போட்டு ஒரு வசதியான வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைத்தார் என் அப்பா. எனக்கு ஒரு தம்பி மட்டும்தான். ஒரே பெண் பிள்ளை என்று தான் ஆசைப்பட்ட அனைத்தையும் செய்து கண்கள் குளிர திருமணம் செய்து வைத்து அவர் கடமையை முடித்து விட்டார். என் கணவரும் சொந்தமாக பிசினஸ் செய்து வருகிறார். பிறந்த வீட்டிலும் சரி, புகுந்த வீட்டிலும் சரி, பணத்திற்கு பஞ்சமே இல்லை. அனைத்து வசதிகளும் அடங்கிய இடத்தில் தான் வாழ்கிறேன். இருப்பினும் குழந்தை இல்லை என்ற ஏக்கம் என்னை போட்டு வாட்டி வதைக்கிறது. ஆம், திருமணமாகிய முதல் மாதத்திலிருந்து ஏக்கத்தோடு காத்திருக்கிறேன். கடவுள் என் மீது கருணை காட்டவில்லை. இதை காரணமாக வைத்து மாமியாருக்கும் எனக்கும் தினம் ஒரு வாக்குவாதம் நடக்கும். ஓரளவுக்கு பொறுமை காப்பேன். முடியாத பட்சத்தில் முகத்தில் அடித்தாற் போல பேசிவிடுவேன். திருமணமான புதிதில் பெரிதாக எதையும் நினைக்காமல் காத்திருந்தேன். மாதங்கள் ஓட ஓட பயம் வந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்ல தொடங்கிவிட்டேன். ஏதேதோ மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டு காசு கரியானதுதான் மிச்சம். குழந்தை உண்டான பாடில்லை. மாதா மாதம் எதையாவது மாமியாரிடம் கூறிவிட்டு என் அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்வேன். இப்படியே மூன்று வருடம் ஓடிவிட்டது. எந்த முன்னேற்றமும் இல்லை. குழந்தையே வேண்டாம் என்று எண்ணும் அளவிற்கு சில நேரம் வெறுப்பு வரும். அனைத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு ஏதேதோ மருந்துகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இரண்டு மூன்று நாட்கள் மாதவிடாய் தள்ளி போனால் கூட கர்ப்பம் என நினைத்து கொண்டு கடினமான வேலைகளை பார்க்க தவறிய நாட்களும் உண்டு. துணி மூட்டையை குழந்தையாக பாவித்து வயிற்றில் சொருவிக்கொண்டு கண்ணாடியின் முன்னின்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் போதே மாதவிடாய் எட்டி பார்த்துவிடும். சலிப்பில்லாமல் அடுத்த மாதத்திற்காக ஆவலோடு என் குழந்தையின் வருகையை எண்ணி காத்திருப்பேன். எவ்வளவோ ஏச்சு பேச்சு வாங்கியாச்சு. பாதி காதில் வாங்கியும் மீதி அக்கம் பக்கத்தினர் சொல்லியும் நாட்கள் ஓடிப்போச்சு. பக்கத்து வீட்டு பிள்ளையை கொஞ்சினால் கூட பாவம் புள்ள இல்ல, கடவுள் சீக்கிரம் கொடுக்கணும் என்ற கரிசனை என் மீது எல்லோருக்கும் வரும். சிறு புன்னகையோடு அவர்களை கடந்து விடுவேன். என்ன பெருசா வயசாகிருச்சு, இருபத்தஞ்சு தானே, அதெல்லாம் ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ள நல்ல செய்தி வரும், நீ ஒன்றும் பயப்படாத, பயந்தாதான் தள்ளி தள்ளி போகும், தைரியமா இரு. நம்ம பரம்பரையில யாருக்கும் குழந்தை இல்லாம போனதில்லை, எல்லாருக்கும் குழந்தை இருக்கு, அது மாதிரி உனக்கும் இருக்கும், நீ எதையும் நினைக்காத, என்னோட ஜீன் தானே உனக்கும், நீயும் என்ன மாதிரி தான், நானே ரெண்டு புள்ள பெத்துட்டேன், அதே மாதிரி உனக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கும், சாமியை வேண்டிக்கோ, நான் உனக்காக சாமிக்கு நேர்த்தி கடன் வச்சிருக்கேன் என்று அம்மாவுக்கு ஃபோன் செய்தாலே இதே பேச்சுதான். ஆறுதலுக்காக அம்மாவுக்கு தினமும் ஃபோன் செய்வேன். அவளும் ஓயாது இதே வார்த்தைகளை மந்திரம் போல ஓதுவாள். நானும் அவள் பேச பேச ஊம் போட்டு கொண்டிருப்பேன்.
எதையாவது பேசி குழந்தை இல்லை என்ற ஏக்கத்தில் இருக்கும் என்னை சமாதானப்படுத்திவிட்டு தான் போனை வைப்பாள் என் அம்மா. மன நிம்மதிக்காக போனை எடுத்து பார்த்தால் கூட குழந்தை பிறக்கணுமா, அப்போ இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க என்றுதான் வீடியோ கண்முன் தோன்றும். என்னை மீறி கைகள் அந்த வீடியோவை தொட்டு பார்க்கும். இப்படி எதையாவது போனில் பார்த்துவிட்டு சலிப்பில்லாமல் அதையும் முயற்சித்து பார்த்து ஏமாந்துதான் போவேன். எதிர்பார்த்தது தானே இந்த ஏமாற்றம் என்று தெரிந்தாலும் சில நேரம் ஏக்கத்தில் முகம் வாடி போய்விடும். ஏண்டி இதை பத்தியே யோசிக்கிற, வேற எந்த வேலையும் உனக்கு இல்லையா? போய் ஏதாச்சும் வேலை பாருடி, இல்லைன்னா படுத்து தூங்கு. இதை பத்தி யோசிச்சா பைத்தியம்தான் பிடிக்கும். குழந்தை பிறக்கும் போது பிறக்கும், என்ன இப்போ அவசரம்? குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு நீ தான் முக்கியம் என்று திட்டியும் கொஞ்சியும் ஆறுதல் கூறுவான் என் கணவன். அந்த நிமிடம் அது சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஊரார் பிள்ளையை அவன் தூக்கி கொஞ்சும் போது அவனுக்கு பிறக்கும் பிள்ளையை எப்படி கொஞ்சுவான் என்ற ஏக்கம்தான் என் மனதுக்குள் எழும். ஏற்கனவே இதை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாள். நானும் குழந்தையை பற்றி பேசினால் அவ்வளவுதான், உயிரையே விட்டு விடுவாள் என்ற எண்ணத்தில் குழந்தை விஷயத்தை பற்றி பேசத் தொடங்கினாலே கொஞ்சம் சிடுசிடுக்கத்தான் செய்வான் என் கணவன். அவன் உண்பது முதல் உறங்குவது வரை பார்த்து பார்த்து செய்யும் எனக்கு அவன் என்ன எண்ணுகிறான் என்பது கூடவா தெரியாமல் இருக்கும்? அனைத்தையும் அறிந்து கொண்டு ஒன்றும் தெரியாதது போல அவன் சிடுசிடுக்கும் போதெல்லாம் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விடுவேன். எவ்வளவு நேரம்தான் வீட்டுக்குள்ளே அடைந்து கிடக்க முடியும் என்று காற்று வாங்க வெளியில் சென்றால் பக்கத்து வீட்டு அக்காவோடு பொழுதை போக்கி விடுவேன். நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதடி அபிராமி, பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்க, அப்போதான் கர்ப்பப்பை வாய் திறந்திருக்கும், உடனே கரு தங்கும். அப்புறம் விடியங்காத்தால சேர்ந்துருங்க, அதுதான் நல்லது, அப்போதான் சீக்கிரம் குழந்தை உண்டாகும் என்று பக்கத்து வீட்டு அக்காவின் அட்வைஸ் கொஞ்சம் என் காதுக்கு வரும். அதையும் காதில் வாங்கி மூளையில் ஏற்றிக்கொண்டு வந்து விடுவேன். சமையல் செய்து கணவருக்கு மாமியாருக்கு என அனைவருக்கும் கொடுத்துவிட்டு நானும் சாப்பிட்டு விட்டு இருக்கும் பாத்திரம் அனைத்தையும் விலக்கி போட்டுவிட்டு பதினோரு மணிக்கு அறைக்கு சென்று படுப்பேன். கணவரோடு சிறிது நேரம் பேசி நேரத்தை கழித்துவிட்டு அவர் உறங்கிய பின்னும் விழித்திருப்பேன். பாழாய் போன தூக்கம் கூட சீக்கிரம் வராமல் என்னை பாடாய்படுத்தும். சரி, இன்றைய நாளில் என்ன நடந்தது என்று யோசிப்போம் என கண்களை விழித்து கொண்டே யோசித்தால் கூட குழந்தை எப்போது பிறக்கும் என்பதை எண்ணித்தான் என் யோசனை முடியும். என் வருங்காலம் எங்கு போய் முடியும் என்று எண்ணிக்கொண்டிருக்க அதற்கு விடையாக சில கண்ணீர் துளிகளும் எட்டி பார்க்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் துளிகளுடன் பொழுதுகள் கழிய காலை ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு பொழுது விடிந்துவிடும். அதுவும் செவ்வாய் வெள்ளி என்றால் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். வா முருகா வா முருகா என்று வாசலில் கோலமிட்டு விரதமிருந்து முருகனை வீட்டிற்கு அழைப்பேன். என்றாவது ஒரு நாள் வருவார் என்று விரதத்தில் ஐந்து கிலோ உடல் எடையும் குறைத்து விட்டேன்.
செவ்வாழை பழம் சாப்பிடு, பாதாம் சாப்பிடு, காய்கறி சாப்பிடு என்று டாக்டர் கூறிய அனைத்து அறிவுரையும் கேட்டு எல்லா முயற்சிகளையும் எடுத்துவிட்டேன். அந்த செவ்வாழை பழ தாரை சாப்பிட்டால் கூட எனக்கு கர்ப்பம் தரிக்காது போலிருக்கு. ஹ, ஒவ்வொரு முறையும் எதையாவது செய்யும் போது என் நம்பிக்கை தான் உடைகிறது. இருப்பினும் என் ஆசைக்கு மட்டும் விடுமுறை விடுவதில்லை. ஏதோ ஒரு அதிசயம் நம் வாழ்வில் நடந்து நம் தலையெழுத்தை மாற்றும் என்ற எண்ணம் மட்டும் மனதில் ஒரு ஓரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. காலை உணவை உண்ண நேரம் ஒதுக்கி டிவியை போட்டுவிட்டு அமர்ந்தால் குழந்தை ஆற்றில், குப்பை தொட்டியில், சாலையோரத்தில் வீசப்பட்டு கிடப்பதாகத்தான் செய்திகள் வரும். அவற்றையெல்லாம் பார்க்கும்போது கூட அதில் ஒரு குழந்தை எனக்கு பிறந்திருக்க கூடாதா என்ற எண்ணம் மனதுக்குள் தோன்ற கனத்த இதயத்தோடு தொண்டையில் சிக்கியபடி உணவு இறங்கும். உண்மைதானே, குழந்தை அருமை தெரியாத பிராணிகளுக்குத்தான் குழந்தையை தூக்கி எறிய மனம் வரும். கட்டுப்படுத்த முடியாத ஆசைக்கு பச்சிளம் குழந்தையா பலியாடு? அருமை தெரிந்த எவருக்கும் கடவுள் கொடுக்காததன் காரணம்தான் என்ன? இப்படி வருந்த வேண்டும் என்பதுதான் பதிலோ? யாருக்கு தான் ஆசைப்பட்டது கிடைக்கிறது? அது போலத்தான் இதுவும் என்று எண்ணி என்னை நானே ஆசுவாசப்படுத்தி கொண்டு வேலையை செய்யத் தொடங்கிவிடுகிறேன். வேக வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில்தான் அத்த அத்த என்று சொல்லிக்கொண்டு விரல் சப்பியபடி ஓடி வருவாள் பக்கத்து வீட்டு சுகன்யாவின் மூன்று வயது குழந்தை. இருக்கும் தின்பண்டத்தில் ஒன்றை எடுத்து அவள் கையில் கொடுத்து அமர வைப்பேன். இங்க பாருடி வாண்டு, கையை சப்பாதான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை கை சப்புறதை பார்த்தேன் விரலை வெட்டி விடுவேன் என்று செல்ல மிரட்டலை கொடுப்பேன். அதை காதில் வாங்கியபடி உள்ளே நுழையும் சுகன்யா, நாளைக்கு உனக்கும் ஒரு புள்ள பிறக்கும், அதுகிட்ட இப்படி சொல்லு, என் பிள்ளைகிட்ட சொல்லாத என்று சிரித்து கொண்டே காயப்படுத்திவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு செல்வாள். அட ஆமா, அது ஒன்றும் நம்ம குழந்தை இல்லையே என்று தோன்றும் அளவுக்கு என் மனதை காயப்படுத்தும் அவளின் வார்த்தைகள். சிறிது நேரம் யோசித்த பிறகுதான் என் முட்டாள் மனதுக்கு ஞாபகம் வருகிறது, என்ன இருந்தாலும் அது ஊரார் பிள்ளைதானே என்று. நாம் என்ன சொந்தமா பந்தமா உரிமையோடு அதட்ட, அதான் இப்படி கடிந்து விட்டு செல்கிறாள் என்று பொறுமையாக என் மனம் உணரும். இது மட்டுமா, நாத்தினார் பிள்ளையோடு வருகிறாள் என்று தெரிந்தாலே நான் வேலைக்காரி ஆகிவிடுவேன். அதை செய் இதை செய் என்று ஒரு ஆட்டம் ஆடி விடுவாள் என் மாமியார். என்னால் முடியலை என்று சொன்னால் கூட என் பொண்ணு பாவம் குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறா, இல்லைனா கூட அவளே எல்லா வேலையும் செஞ்சிருவா, சோம்பேறித்தனம் படமாட்டா என்று எனக்கு குழந்தை இல்லை என்பதை மறைமுகமாக குத்தி காட்டி வேலை வாங்குவாள். இந்த கருமத்துக்கு நம்ம அம்மா வீட்டுக்கே போயிடலாம் என்று துணிமணிகளை எடுத்துக்கொண்டு கிளம்பிய இரண்டு நாளிலேயே என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை என்று ஃபோன் வரும். நான் போன உடனேயே உடம்பும் சரியாகிவிடும். என் மேல் அவ்வளவு பாசம் என் மாமியாருக்கு. என்னை விட்டு இரண்டு நாட்கள் கூட பிரிந்திருக்க மாட்டாள்.
நன்கு கவனித்து பார்த்தால் கணவன் மனைவிக்குள் மூன்றாவது நபரால் தான் சண்டை வரும். அதுபோலத்தான் எங்கள் வீட்டிலும் நாரதர் வேலை பார்க்க நாத்தனாரும் மூட்டிவிட மாமியாரும் இருக்கும்போது பிரச்சனை வராமலா இருக்கும்? ஏன் அண்ணன் அண்ணிய ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போயேன், அவங்களும் பாவம் தானே, வேலை வேலைன்னு ஓடாம கொஞ்சம் வீட்டையும் பாரு என்று நாத்தனார் கூற, அதெல்லாம் அவ போயிட்டு தான் இருக்கா, நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத என்று ஓரளவுக்கு பேசி சண்டை வராதபடி தடுத்து விடுவார் என் கணவர். நானே எதை பற்றியும் யோசிக்காமல் இருந்தாலும் யாரோ ஒருவர் மூலமாக எனக்கு குழந்தை இல்லை என்ற எண்ணம் என்னை தீண்டத்தான் செய்கிறது. ஒன்றா இரண்டா பல மருத்துவமனைகள் பார்த்து விட்டேன். எதுவும் பலனளிக்காமல் நாட்டு மருந்துகளையும் சாப்பிடத் தொடங்கினேன். எதுவும் கை கொடுக்கவில்லை. உடம்பில் எந்த பிரச்சனையும் இல்லை, கணவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இருப்பினும் ஏனோ எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனை. பெண்களுக்கு பெண்கள்தான் எதிரி என்பது போல என்னை விமர்சிப்பது பெண்களாகத்தான் இருப்பர். அக்கம் பக்கம் சண்டை வந்துவிட்டால் போதும், குழந்தை பிறக்கும் என்று ஆறுதல் கூறியவர்கள் கூட நீ இப்படி பேசுறதுனாலதான் புள்ள இல்லாம இருக்க என்று மனம் நோகும்படி பேசிவிடுவார்கள். நெஞ்சில் ஈரம் இருப்பவர்கள் ஒருபோதும் பிறர் குறைகளை சொல்லி காயப்படுத்த மாட்டார்கள். இல்லாத ஒன்றை பேசினால்தான் பிறர் மனம் நோகும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதானே. அதனால் அனைத்தையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு கடந்து விடுவேன். கடந்து செல்வதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? உடன் இருப்பவர்களே என்னை ஏளனம் செய்யும் போது இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்புத்தான் வருகிறது. சில சமயங்களில் இதை நினைக்கும் போது எப்படியாவது ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று எண்ணி என் உடலில் கவனம் செலுத்தி பாதுகாப்பேன். அது கூட பலனளிக்காமல் தான் போனது. இதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? பேசுபவர்கள் பேசட்டும், அந்தந்த இடத்திலிருந்து அனுபவித்தால் தான் அதன் வலி புரியும் என்று எதையும் கண்டுகொள்ள மாட்டேன். ஒன்றே ஒன்றுதான் சொல்ல முடியும். இன்று நான் இந்த வலியை அனுபவிக்கிறேன், நாளை யாரோ ஒருவர் அனுபவிப்பார்கள். என்னால் யாரும் இந்த விஷயத்தில் காயப்பட மாட்டார்கள் என்பதை மட்டும் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏனெனில் காயப்பட்ட யாரும் பிறரை காயப்படுத்த மாட்டார்கள். பிறரின் குழந்தைகளை பார்க்கும் போதும் தூக்கி கொஞ்சும் போதும் நமக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்து விடாதா என்ற ஏக்கம்தான் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். தத்தெடுப்பதற்கு கூட இப்போது பல ஃபார்மாலிட்டிஸ் வந்துவிட்டன. அந்த ஃபார்மாலிட்டிஸ் அனைத்தையும் முடிப்பதற்குள்ளே வயதாகிவிடும் போல. ஒன்று மட்டும்தான் மனதுக்குள் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை போன்று குழந்தை இல்லாமல் ஏங்கும் பெண்களை ஏன் உனக்கு குழந்தை இல்லை என்ற கேள்வியை கேட்காமல் இருந்தாலே போதும். பிள்ளை பெறுவது அவரவர் தனிப்பட்ட விருப்பம், அதில் யாரும் தலையிட வேண்டாம் என்பதே என் எண்ணம். குழந்தை இல்லாத பெண்களை குறிவைத்து தாக்கும் ஆன்டிஸ்களுக்கும் கிழவிகளுக்கும் இக்கதை சமர்ப்பணம். நன்றி.